மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த நல்வணக்கம். தமிழ் சொல்லும் காவியம் என்ற நிகழ்ச்சியிலே தொடர்ந்து நாம் குடும்ப விளக்கு என்ற ஒப்பரிய குறுங்காவியத்தினுடைய பண்பாட்டு கூறுகளையும் நாகரிகம் தழுவிய தமிழனுடைய மாண்பையும் நாம் பார்த்து வருகிறோம். நேற்றைய தினம் குடும்பத் தலைவியாகிய தங்கம் தன்னுடைய கணவனுக்கு செய்கிற, கணவனுக்கு உணவு பரிமாறுவதற்காக வாங்குகிற உருளைக்கிழங்கில் கூட கணவனுடைய முகத்தை பார்த்து மகிழ்ந்தாள் என்ற செய்தியினை நாம் கண்டு மகிழ்ந்தோம். அந்த வகையில குடும்பத்தினுடைய குல விளக்காக, குடும்பத்தின் குத்து விளக்காக, வம்சம் காக்கிற, வம்சத்தை வாழ வைக்க வந்திருக்கிற வம்ச விளக்காக குடும்பத்தின் தலைவி திகழ்கின்றாள். வயதானவர்களை இந்த உலகத்திலே பாரமாக நினைக்கிற இந்த மண்ணில் ஒரு காலத்தில் வயதானவர்களை பேணிய சமூக மரபு இன்றைக்கு வயதானவர்களை பாரமாக கருதுகிறது. ஆனால் இந்த குடும்ப விளக்கு காவியத்திலே வருகிற குடும்ப தலைவி வயதானவர்களை, அதிலும் குறிப்பாக தன்னுடைய பெற்றோர்கள் அல்லாத மாமனார் மாமியாரை இன்னொரு பெற்றோராக கருதுகிற பாங்கு எண்ணி எண்ணி மகிழத்தக்கது. ஆனால் இன்றைக்கு பெரியவர்களை எல்லாம் பெரும்பாலும் அனாதை இல்லங்களிலும் ஆதரவற்ற இல்லங்களிலும் சேர்த்து விடுகிற நிலையை நாம் பார்க்கிறோம். அதனால்தான் ஒரு புது கவிதை கூட பேசுகிறது, இல்லத்தின் பெயரோ அன்னை இல்லம், அவள் இருப்பதோ அனாதை இல்லம் என்று ஒரு கவிதை பேசுகிறது. இன்னொரு கவிதை நான் படித்தேன். மூத்த மகன் மேலத்தெருவில், இளைய மகன் கீழத்தெருவில், பெற்றோர் நடுத்தெருவில் என்று ஒரு கவிதை இன்றைய இழிநிலையை படம் பிடித்து காட்டுகிறது. ஆனால் இங்கே வருகிற மருமகள் மாமனாரையும் மாமியாரையும் பேணுகிற குணம் படைத்தவளாக இருக்கிறாள். இந்த குடும்பத்திலே வாழ்க்கைப்பட்டதை நினைத்து நான் பெருமைப்படுகிறேன் என்று இரும்பூத அடைகிறாள். எனது அத்தான் தனையும் ஏற்று வாழ்ந்த நாள் என்னும் போதில் தனிக்கடன் உடையேன், நான் ஓர் தவள் பிள்ளை அவர்கட்கு என்றாள் என்று பாவேந்தர் பாரதிதாசன் குடும்பத் தலைவியினுடைய மேன்மையை பற்றி மெய்சிலிர்க்க பாடுகின்றார். எனது அத்தான் தனையும் ஏற்று பெற்று, என்னுடைய அத்தானை நான் பெற்றதன் காரணமாக அவரோடு வாழ்கிற நாள் எனக்கு பிறர்க்கரிய நாள். அதை எண்ணுகிற பொழுது, அதை நினைக்கிற பொழுது, அதை மனத்திலே நான் கருதுகிற பொழுது, இந்த குடும்பத்திற்காக பாடுபடுவதற்காக நான் தனி கடமை உடையவளாக இருக்கிறேன் என்று சொல்லுகிறார்.
மாமனார் மாமியார் எனக்கு பெற்றோர் போன்றவர்கள், அவர்களுக்கு நான் தவழ்கின்ற கைக்குழந்தை போன்றவள் என்று சொல்லுகிற அந்த நிலையை பார்க்கிற பொழுது மிகுந்த மகிழ்ச்சி அடைவதாக இருக்கிறது. அப்படி நெஞ்சிலே சுரக்கிற அன்பினை வீட்டு மருமகள் வெளிப்படுத்தினால் அந்த குடும்பம் குறையற்ற குடும்பம், நிறைவான குடும்பம், எல்லாம் பெற்ற குடும்பம், ஏகாந்தம் பெற்ற குடும்பம். அந்த நெகிழ்ச்சியையும் மகிழ்ச்சியையும் குடும்பத்தின் தலைவி வெளிப்படுத்துகின்றாள். பல்லில்லாத வயதானவர்களுக்கு ஏற்ற வண்ணம் தனியாக சமைக்கின்றாள். கிழங்கை மசியல் செய்கின்றாள், நசுக்கி மாவு போல் உணவாக்குகின்றாள். கீரையை கடைந்து கூழ் போல அந்த வயதானவர்கள் சாப்பிடுவதற்கு ஏதுவாக செய்கின்றாள். கொழுங்காயை பச்சடியாக செய்கின்றாள். முருங்கைக்காயினுடைய தோலை நீக்கி உதட்டாலேயே அப்படியே கடித்து சுவைத்து மென்று தின்று பதம் பார்க்கிற வசதியாக முருங்கைக்காயினுடைய தோலை சீவி உதட்டால் உண்ணுகிற, உதட்டால் சுவை பார்க்கிற நிலைக்கு அதை உருவாக்கி தருகிறாள். இப்படி பார்த்து பார்த்து உணவு வகையிலிருந்து, உடல் வகையிலிருந்து, உள வகையிலிருந்து பல்வேறு விதமான பெருமைகளை எல்லாம் தருகிற மருமகளாக அந்த குடும்பத்தினுடைய குல விளக்கு தங்கம் இருந்ததனை பாவேந்தர் பெரிதுபட பேசுகின்றார். கிழங்கினை அழியச் செய்வாள், கீரையை கடைந்து வைப்பாள், கொழுங்காய் பச்சடியே வைப்பாள், கொல்லையின் முருங்கைக்காயை ஒழுங்காக தோலை சீவி பல்லில்லார் உதட்டால் மென்று விழுங்கிடும் வகை முடித்து என்று பாவேந்தர் பாரதிதாசன் கவிதையாக நமக்கு அற்புத காட்சியாக படைத்து தந்திருக்கின்றார். இப்படி பல்வேறு விதமான உணவுகளை எல்லாம் அவரவர்களுக்கு ஏற்ற வகையிலே, மாமனார் மாமியாருக்கு ஒரு வகையில், கணவனுக்கு ஒரு வகையில், பெற்ற குழந்தைகள் ஒரு வகையிலே சுவைத்து சாப்பிடுகிற வண்ணமாக இப்படி பல வகையிலே உணவுகளை செய்து அன்பு கெழுமிய ஒரு எண்ணத்தோடும் மகிழ்ச்சியோடும் சிந்தையோடும் உளமும் உடலும் ஒன்றாக சந்தித்து தன் மனத்திலே மகிழ்ச்சி பிரவாகம் எடுக்கிற வகையிலே எல்லோரையும் அழைத்து அன்பின் விழுமியத்தை, அந்த அன்பு கெழுமிய அன்பு தழுவிய அந்த பாசத்தையும் நேசத்தையும் பகிர்ந்து பழந்தமிழ் இலக்கிய பொருளை அள்ளி படித்தவர் விழுங்குதல் போல உண்ணச் செய்தார் என்று பாவேந்தர் சொல்லுகின்றார். அவரவர் விருப்பத்திற்கு ஏற்ப உணவினை அள்ளி அள்ளி வழங்குகிற அமுத சுரபியாக அந்த குடும்பத்தின் தலைவி தங்கம் திகழ்ந்திருக்கின்றார். இப்படிப்பட்ட இல்ல கிழத்தி வீட்டிலே அமைகிற பொழுது அவள் கைப்பட்டாலே எல்லாம் இன்பமாகும். அவள் கைப்படுகிற பொழுது எல்லாம் சுவையாக மாறும். அவர் தொட்டு சமைக்கிற உணவு நமக்கு தூய ஏற்றுக்கொள்ளுகிற, விரும்பி உண்ணுகிற பொருளாக மாறிவிடும். இப்படி பல்வேறு விதமான தொண்டு மனப்பான்மையோடு அந்த குடும்பத்தின் தலைவி தங்கம் திகழ்ந்த வரலாற்றினை மிக அற்புதமாக பாவேந்தர் பாரதிதாசன் நமக்கு தந்திருக்கின்றார். மேலும் தங்கத்தின் பெருமை என்ன, மேலும் எவ்வாறெல்லாம் அந்த குடும்பத்தின் ஆணி வேறாக, அச்சாக, அடிப்படையாக இருக்கிறாள் என்பதனை நாளைய தினம் சந்திப்போம், சிந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். பேராசிரியர் பாகை கண்ணதாசன்.